ஓம் சக்தி பராசக்தி ஓம் நம சிவாய். அப்பன் கைலையின் முக்கன் முதல்வர் ஈசன் பாதமே சரணம் சரணம். ஓம் நம சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. சாமி நம்ம சென்னிமலை காங்கேயம் சென்னிமலையில் சாமி ஐயன் ஐயனுக்கு அந்த இது சாமி உத்தரவு பெட்டியில் சாமி ஐயா வந்து கணவர் வந்து முருகப்பெருமான் இந்த உத்தரவு கொடுப்பாங்க சாமி. அந்த உத்தரவு பெட்டியில் சாமி அது என்ன உத்தரவு கொடுக்குறாங்க அந்த உத்தரவு பெட்டியில் வச்சு வழிபடுவாங்க சாமி. இப்போ இந்த வருஷம் சாமி உத்தரவு பெட்டியில் சாமி தீபம் வச்சிருக்கிறாங்க, மண் விளக்கு தீபம் வச்சிருக்கிறாங்க சாமி. இதில் வந்து என்ன தெரியுமின்னா தீபங்கிறது சாமி இருள் விலைக்கு இந்த உலகத்துக்கு சாமி ஒளி வந்துருச்சு சாமி. அந்த ஒளி தான் சாமி இந்த நம்மோட பாவங்கள் கஷ்டங்கள் அங்கே எல்லாமே சாமி எல்லா மக்கள் இந்த உலகமே இருளில் மாட்டி இருந்திருக்கு சாமி. இப்போ இந்த பூமிக்கு ஒளி வந்திருக்கு சாமி. இப்போ இந்த ஒளி எதுக்காகனா சாமி இப்போ நம்ம கரெக்டாக சாமி பாருங்க, நம்ம திருவண்ணாமலை அப்பன் ஈசன் ஆதி ஆதி ஈசன் ஐயா வந்து சாமி அக்னி ஈசன். இப்போ வந்து இந்த மாதத்துல சாமி நம்ம கார்த்திக் கூம்புல சாமி ஜோதி தீபம் வடிவ வடிவமானவர் ஈசன், ஜோதியே வடிவமானவர். இன்னைக்கு கார்த்திக் கும்பல் சாமி திருவண்ணாமலையில் சாமி வருது இந்த வருஷம். இப்போ அதுக்கு முன்னாலே சாமி இப்போ வந்து அந்த மண் விளக்கு ஜோதி வச்சிருக்கிறாங்க சாமி சிவன் மலையில். இப்போ இதுக்கு வந்து பாருங்க, இதில் தான் வந்து சாமி நம்ம ஐயா வந்து அவதாரம் எடுக்கிற நாள் நெருங்கிருச்சு சாமி. நம்ம ஜோதி வடிவ வடிவமான வடிவமே உருவமான ஜோதி ஈசன் பெருமான் ஐயா அண்ணாமலையார் இந்த அவதாரம் சாமி ஐயா எடுக்க போகிறது வந்து சாமி இப்போ நம்மளுக்கு வந்து ஐயா வந்து சொல்லியிருக்கிறாரு. கண்டிப்பாக சாமி இப்போ இந்த வருஷத்தில் கார்த்திகை தீபம் திருநாள் ஐயா ஜோதி வடிவமாக இந்த அவதாரம் இந்த வந்து அவதார சாமி இந்த உலகத்தில் இந்த உலகத்துக்கு இருள் விலகி ஒளி கொடுப்பார் சாமி. இந்த திருவண்ணாமலை தீபம் தான் சாமி சாட்சி, அக்னி வடிவமான சிவபெருமான் தான் சாமி இந்த உலகத்துக்கு ஒளியாக கொடுக்க போறார் சாமி. அந்த நாள் நெருங்கிருச்சு சாமி. அதுக்கு தான் சாமி சிவன் மலையில் ஜோதி வந்து வச்சிருக்கிறாங்க தீபம். இப்போ அதுக்கு தான் சாமி இந்த விளக்கமே கொடுத்துருக்குறாங்க அப்பா இந்த உலகத்துக்கு. இன்னும் அதுக்குள்ளே சீக்கிரமாக ஐயா வருவாரா, இப்படியெல்லாம் நடக்கணும் சாமி. இதெல்லாம் ஐயா சிவபெருமான் ஐயன் அவரோட விளையாட்டு தான் சாமி. இந்த இதுதான் சாமி நம்ம பார்த்துட்டு இருந்தது. ஜோதி வடிவமானவர் நம்ம அண்ணாமலையார் அப்பா அவதார நாள் நெருங்கிருச்சு சாமி. தீயவர்கள் அழித்து நல்லோரை காக்க சாமி. சாமி இந்த ஒளி பிறக்கும்போது சாமி நீங்கள் முத யாருன்னு எல்லாம் உணர்ந்துக்குங்க.
இந்த உலகத்தில் மொழி வேறையா, மா ஜா மதம் வேறையா, எல்லாமே பிரிஞ்சு கிடைக்கிறீங்க. இது சாமி, இது எல்லாமே அரக்கனாக உருவாக்கப்பட்டது. இந்த இலுமினாட்டி, இந்த யூத பிராமணனும் சொல்லுவாங்க. ஐந்தாம் சங்க தமிழ் கூட சாமி யூத பிராமணன் தான் சொல்லுவாங்க. எல்லாம் இந்த யூதர்கள், இஸ்ரேல், இந்த யூதர் இவன் பண்ணது சாமி. அதுக்கு ஐயா வந்து அந்த ஜோதி வடிவமானவர் சாமி. அதுக்கு ஐயா வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் சாமி. அது தெரியும் போது நான் உங்களுக்கு அதை வந்து விளக்கம் கொடுக்குறேங்க சாமி. இந்த இலுமினாட்டிக்கு பண்ணது தான் சாமி ஜாதி, மதம், மொழி இது எல்லாமே சாமி பிளவு ப எல்லாமே பிரிந்து கிடைக்கிது. பிரித்து வச்சது எல்லாமே இந்த அரசியல்வாதிங்க அவங்களோட பதவிக்கு ஆசையாக சாமி. இவனுங்க எல்லாம் இலுமினாட்டி கூட சேர்ந்து சாமி அவங்களோட பதவிக்காக நம்மளை உலக மக்கள் அனைத்துமே இந்த மொழி வேற அந்த மொழி வேற, மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஒவ்வொரு மொழியை வச்சு சாமி எல்லாமே பிரித்து வச்சிருக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த மொழி வேற அந்த மொழி சாமி நீங்கள் வேறுபாடு பார்க்காதுங்க. ஆன்மாவுக்கு வேறுபாடு இல்லை. உலகத்தில் அனைத்து உயிர்களுக்கும் சாமி ஜாதி மதம் கிடையாது. முதல் நீங்கள் யாருன்னு உணருங்க. ஆன்மானா என்ன, பிறப்புன்னு என்ன, இது நீங்கள் முத உணர்ந்தாதான் சாமி உங்களுக்கு அது விடை கிடைக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா மத சண்டை, ஜாதி கலவரம் இது எல்லாமே சாமி ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் நீங்களே அடித்து நீங்களே மாண்டு போயிடுவீங்க. இதெல்லாம் சாமி இதெல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் சாமி. என்ன இந்த ம ஜாதி வேற அந்த ஜாதி வேற இந்த மொழிக்கார் வேறங்க அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லாம் இலுமினாட்டி செய்த சளி. அந்த சதி தான் சாமி, இலுமினாட்டிக்கு செய்த சதி தான் எல்லாமே பிரிஞ்சு கிடக்கிறோம். நீங்கள் முதல் யார் நீங்கள் உணருங்க. எல்லா ஆத்மாக்களும் ஒன்று தான். எல்லாம் இறைவனாக படைக்கப்பட்ட உயிர் சாமி. நம்ம வந்து ரெண்டு தான் இந்த பிறப்படுத்த இந்த பிறப்போட இது அம்சமே சாமி, சொர்க்கமா நரகமா, இந்த ரெண்டு தான் சாமி. சொர்க்கங்கிறது சாமி நல்லாத்மக்கள், நம்மளை இறைவனோட நல்வழி ப நம்ம நல்வழி பாதையில் போனால் நம்ம எந்த ஒரு பாவ கா பாவ செயல்கள், தீமை செயல்கள் இது எல்லாமே இது எல்லாம் நம்ம வந்து அறுத்தாதான் சாமி நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போக முடியும். நாம் வந்து பாவம், ஜாதி, மதம், இன, மொழி, நீ இருக்கிறவன் இல்லாதவன் இது எல்லாம் நம்ம வேறுபாடு பார்த்தோம்னா சாமி நரகத்துக்கு போய் தண்டனை அனுபவிக்கணும். இந்த ஆன்மா இந்த இறைவனுக்கு போனீங்கன்னா சாமி ஆன்மையை நரகத்துக்கு தான் போகும். செஞ்ச பாவத்துக்கு கொடூரமான தண்டனைகளை காத்துட்டு இருக்குது. இது எல்லாம் நீங்கள் வந்து அந்த தண்டனைக்கு ஆளாயிடக்கூடாது. நம்ம இறைவன் கொடுத்த உயிர் ஆன்மா எங்கிருந்து வந்து அந்த இறைவன் பாதத்தில் போய் சரணாகதி அடையணும். நம்ம அண்ணாமலையார் இப்போ ஜோதி வடிவமாக சாமி அவதாரம் எடுக்க போகிறார் சாமி. இந்த அவதாரம் தான் சாமி நம்மளை இந்த உலகத்துக்கே நம்ம நம்ம ஒளி, இந்த உலகத்துக்கு ஒளி பிறக்க போகுது சாமி. இந்த ஒளி தான் சாமி நம்மளுக்கு வந்து அப்பா காட்டியிருக்கிறாரு. சிவன் மலையில் விளக்கு வச்சிருக்கிறாங்கன்னா ஐயா வராருன்னு அர்த்தம் சாமி. இது வந்து ரொம்ப நாள் இல்லை, நம்ம கார்த்திகை தீபம், நம்ம அப்பா சிவபெருமான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் அருணாச்சல ஈஸ்வர், இந்த ஜோதி வடிவமானவர் அக்னி ஈசன். இந்த அக்னி ஈசத்தோட சாமி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது எதுக்காகனா தீயோர்களை அழித்து நல்ல ஆத்மாக்களை காக்கதான் சாமி. நீங்கள் வந்து ஜாதி மதம் நீங்கள் வந்து சண்டை கட்டிக்காதீங்க. இந்த டிவியில் சொல்கிறது இந்த அரசியல்வாதி இந்த கட்சி வேறு அந்த கட்சி வேறு இந்த ரசிகர் வேறு, இது எல்லாமே சாமி உங்களை ஏமாற்றி வச்சிருக்கிறாங்க. இது முதல் நீங்கள் யாருன்னு உணருங்க. நீங்கள் எந்த கட்சியும் இல்லை, எந்த ஒரு ஜாதி மதம் எதுவுமே கிடையாது சாமி. இந்த உலகத்துக்கு ஒரே மொழி இறைவன் மொழி தமிழ், அதுதான் சாமி. அந்த தமிழ் தான் சாமி, அந்த தமிழ் மொழி தான் சாமி எல்லாமே அழ அழிச்சிட்டானுங்க. இந்த இலுமு நாட்டி அரக்கன்களை தான் சாமி இந்த தமிழ் மொழியை நம்ம அழித்து எல்லாத்தையும் ஜாதி மொழியை ஒவ்வொரு மொழியை உருவாக்கி வச்சு சாமி எல்லாத்தையும் பிரித்து வச்சிருக்கிறாங்க. நம்ம எந்த ஜாதியும் கிடையாது சாமி. நம்ம ஒரே மொழி தமிழ் மொழி. நம்ம ஐயா வந்து சிவபெருமான் இந்த உலகத்துக்கு அவதாரம் எடுத்து பத்தொன்பது சித்தர் ஐயா அவதாரம் எடுத்து இந்த உலக மக்களுக்கு உணர வைப்பார் சாமி. இன்னும் எத்தனையோ ரகசியங்கள் எத்தனையோ இதெல்லாம் இருக்குது சாமி. இந்த விடை தெரியணுமா சாமி? நம்ம ஐயா பத்தொன்பது சித்தர் ஐயா தான் சாமி. நம்ம ஜோதி வடிவமானவர் திருவண்ணாமலை அண்ணா ஐயா வந்துதான் சாமி இந்த ஒளி விளக்கு தான் சாமி நம்மளுக்கு இந்த உலகத்துக்கு மாயேங்கிற ஒரு இருள் விலகி சாமி நம்ம ஒளி அந்த ஒளி தீபம் காட்டும் போது சாமி அந்த ஒளி பாதையில் இருக்கும்போது நம்ம நல் பாதையில் போகலாம். எல்லாமே ஐயா வந்து இந்த ஒளியாக வந்து இந்த உலகத்தை காப்பார் சாமி. நீங்கள் மொதல் சாமி நீங்கள் எல்லா மனிதரும் வேறுபடுத்தாதீங்க, ஜாதி மதி பார்க்காதீங்க சாமி. எல்லா சாமி இறைவனாக படைக்கப்பட்ட ஆன்மா. தீயாத்மாக்கள் கெட்டாத்மாக்கள் அது சாமி தீயாத்மாக்கள் நரகத்துக்கு போகும் சாமி. கெட்டது செய்ய செய்ய நரகத்தில் தண்டனை அனுபவிக்கணும். நம்ம நல்லாத்மா மாறும் நாம் யாரும் உணரணும் சாமி. இந்த அரசியல்வாதிங்க இந்த கட்சி அந்த கட்சின்னு நீங்கள் இவங்க இவங்க இவங்களுக்குள்ளேயே நான் சண்டை போட்டுக்கிட்டு சாமி மக்களை முட்டாளாக்கி வச்சுக்கிட்டு இந்த நடிகை விஜய் இந்த ரஜினி அது இதுன்னு சாமி இது எல்லாமே சாமி உங்களை எல்லாம் அந்த உலகத்தையே முட்டாளாக்கி வச்சுட்டு சாமி அவங்க ஆண்டுட்டு இருக்கிறாங்க. முதல் நீங்கள் யாருன்னு உணருங்க. இறைவனை யார், நம்ம ஆன்மானா என்ன, எதுக்கு இந்த பிறப்பு, இது நீங்கள் உணர்ந்தா சாமி உங்களோட வாழ்க்கை உங்கள் கையில் இருக்க நல்வாழ்க்கை வேணும்னு உங்கள் கையில் இருக்குது. தீய வாழ்க்கை வேணும்னா நரகம். நல்வாழ்க்கையை நம்ம வழி நடந்தோம்னா சாமி சொர்க்க வாழ்க்கை, இறைவனோட வாழ்க்கை. இறைவன் உலகத்தில் நம்ம எங்கிருந்து வந்து ஓம் அண்டங்கிற ஒரு அந்த அந்த அண்டத்துக்கு நம்ம போகலாம் ஆன்மா. இல்லைன்னா நரகம்தான் சாமி. இது உங்களுக்காக ஐயா கொடுத்த உத்தரவு சாமி, உங்களுக்கு உணர்வு வச்சிருக்கணும் சாமி. இது குடி சீக்கிரத்தில் சாமி கிட்ட நெருங்கிருச்சு சாமி. ஐயாவோட ஜோதி வடிவமானவர் நம்ம அப்பா சிவபெருமான் கைலாயநாதன் இந்த பூமிக்கு வந்து சாமி எல்லாத்தையும் பத்தொன்பதாவது சித்திர ஐயா அவதாரத்தில் உங்களுக்கு எல்லாமே உணர்த்துவார் சாமி. இதுதான் சாமி. ஓம் சக்தி பராசக்தி ஓம் நமச்சிவாய் அண்ணாமலையாரே ஜோதி வடிவமானவரே ஓம் சிவாய சரணம். ஓம் நம சிவாய சரணம்.